உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நான் கனவுல கூட நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை பார்த்து Ravindar வந்து இப்போ சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்துடலாம். Ravindar Mahalakshmi இவங்க பேரை கேட்டாலே சமூக வலைதளமே அதிர்ந்து போயிடுது. இவங்க போடுற ஒவ்வொரு பதிவுமே சும்மா தெறிக்க விடுது. திருமணமான ஆரம்பத்தில் இவங்களை வெறுத்தவங்க எல்லாருமே இப்போ இவங்கள வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. Ravindar மற்றும் மகாலட்சுமி இவங்க ரெண்டு பேருமே அப்பப்போ புகைப்படங்களை பதிவு பண்ணி காதல் கவிதை மலையை பொழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வர நிறைய இடங்களுக்கு போகிறது, நிறைய கிஃப்ட் ஷேர் பண்ணுறது, வீக்கெண்ட் ஆச்சு அப்படின்னாலே ஏதாச்சும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போயிட்டு டின்னர் சாப்பிட்றது. ஸோ இதை வந்து வாடிக்கையாக வச்சுருக்காங்க. அப்பப்போ நிறைய புகைப்படங்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போவும் அப்படிதாங்க. மகாலட்சுமியோட மடியில் Ravindar வந்து சாய்ந்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பதிவு பண்ண Ravindar வந்து, உன்னை நான் சந்தோஷமாக வச்சுப்பேன்னு நான் கனவுல கூட யோசித்ததே கிடையாது. உன் கூட வாழ்கிற இந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதையும் மீறி கனவுலாம் எதுக்கு, நீ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பதிவை வந்து Ravindar வந்து போட்டிருக்காரு. இதுக்கு கீழே மகாலட்சுமி வந்து lots of hugs and kisses அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளைவும் போட்டிருக்காங்க. இந்த ஒரு புகைப்படம் இப்போது சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.